நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அமைக்கப்பட்டுள்ள ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காப்பி கடை மற்றும் பாரம்பரிய உணவகத்தின் அறுபத்தி நான்காவது கிளை திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது திறப்பு விழா சலுகையாக ஐம்பது சதவீத தள்ளுபடியில் ஸ்வீட் மற்றும் காரம் வழங்கப்படுகிறது அம்பத்தூர் எம்டிஹெச் சாலையில் ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காப்பி மற்றும் உணவகத்தின் அறுபத்தி நான்காவது கிளை திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய கருப்பட்டி காப்பி மற்றும் சைவ உணவகத்தை அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் சாமுவேல் மண்டல குழு தலைவர் பி கே மூர்த்தி சென்னை மாநகராட்சி பொது சுகாதார நிலைக்குழு உறுப்பினர் டாக்டர் சாந்தகுமாரி ஆகியோர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர் ஆலடிப்பட்டியான் உரிமையாளர்களின் ஒருவரான மாரி ராஜாவின் பெற்றோர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்தனர் தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகள் மற்றும் இனிப்புகளை வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த முறையில் வழங்கி வருவதால் பொதுமக்களிடம் ஆலடிப்பட்டியான் அல்வாக்கடை மற்றும் கருப்பட்டி காப்பி பாரம்பரிய உணவகம் ஆகியவை வரவேற்பை பெற்றுள்ளதால் தொடர்ச்சியாக சென்னை மற்றும் சுற்றுப்புறங்களில் பல்வேறு கிளைகள் திறக்கப்பட்டு வருகிறது அந்த வகையில் இன்று புதிய கிளை அம்பத்தூரில் திறக்கப்பட்டுள்ளது இந்த கிளையில் வாகனங்களை நிறுத்தும் வசதி மற்றும் கழிவறை வசதிகள் வாடிக்கையாளர்களுக்கு செய்யப்பட்டுள்ளது மேலும் புதிய கடை திறப்பு விழாவை முன்னிட்டு முதலில் நூறு நபருக்கு பாரம்பரிய காலை சிற்றுண்டி கற்பட்டி காப்பி டீ மற்றும் காப்பி இலவசமாக வழங்கப்பட்டன மேலும் திறப்பு விழா சலுகையாக காரம் ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில் விற்பனை செய்யப்படுகிறது இந்த உணவகத்தில் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ள சிறுதானிய உணவுகள் தரமாகவும் சுவையாகவும் கிடைப்பதாக வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர் இந்த நிகழ்ச்சியில் ஆளடிப்பட்டியான் உரிமையாளர்கள் மோசஸ் மாரிராஜா தேமுதிக மாவட்ட செயலாளர் எம் சி பழனி பகுதி செயலாளர் மதன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் இன்றைக்கி வந்து நாங்கள் ஆலடிப்பட்டியானோட அறுபத்தி நாலாவது கிளை வந்து அம்பத்தூரில் எம்டிஹெச் ரோட்டில் வசந்தன் கோயில் இருக்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம் எங்கள் எங்களோட கம்பெனிக்கு வந்து மக்கள் வந்து தொடரும் ஆதரவுனால் எங்களால் வந்து அடுத்தடுத்த கிளைகள் தொடக்க முடியுது கருப்பட்டி அப்படின்ற ஒரு மாடலை சென்னைக்கு வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துவோம் கருப்பட்டி காஃபி கருப்பட்டி ஸ்வீட்ஸ் எல்லாம் அதோட மக்கள் வந்து அதை வந்து மாற்றத்தை விரும்பி இங்கே வந்து போனால் ஒரு ஆரோக்கியமாக ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் வந்து மக்கள் அந்த எங்களோடய வளர்ச்சி காரணம் மக்கள் வந்து நம்ம பாரம்பரியத்தை வந்து அங்கீகரித்தது தான் இப்போ நாங்கள் வந்து சென்னையில் ஒரு அறுபத்தி நாலாவது ரன் ரன் இருக்கோம் அடுத்தடுத்து இப்போ தீபாவளி வருது இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஆஃபர்ஸ்லாம் வந்து காம்போ பாக்ஸ்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி நாங்கள் என்ன இந்த பிரான்ச்சில் என்ன பண்ணியிருக்கோம்னா இன்றைக்கி வந்து ஐம்பது சதவீதம் வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம் எந்த பொருளை வாங்கினாலும் இன்றைக்கி ஐம்பது சதவீதம் ஆஃபர் ஏன்னா எங்களோட இந்த பாரம்பரிய சுவை வந்து எல்லா சென்னையில் உள்ள எல்லாரோட ஃபேமிலிக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது எங்களோட கனவாக இருக்குது இப்போ வந்து எங்களோடய கடைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பதாயிரம் வாடிக்கையாளர்கள் வராங்க இதை வந்து நாங்கள் வந்து ஒரு ஐந்து லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் குறைந்தபட்சம் சர்வீஸ் பண்ணணும் செர்வ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்து அடுத்தடுத்த நோக்கத்தில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு இவ்வளோ தூரம் எங்களை வளர்த்து விட்டா எங்களோட வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி வணக்கம் ஆலடி பட்டியான் கருப்பட்டி காஃபி அம்பத்தூர்ல பசந்தோன் கோ ஆப்போசிட்ல எம்டிஎச் ரோட்ல திறந்துருக்காங்க புதுசாக நியூ பிரான்ச்சு சிக்ஸ்டி ஃபோர்த் பிரான்ஞ்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி நான் வேற பிரான்ச்சில் சாப்பிட்ருக்கேன் பத்தாபிராம் நிறைய பிரான்ச்சில் சாப்பிட்ருக்கேன் இந்த பாரம்பரியான உணவு இங்கே கிடைக்குது மில்லட் மில்லெட் இட்லி கிடைக்குது மில்லட் தோசை கிடைக்குது திருநெல்வேலி அல்வா கிடைக்குது க சுத்தமான கருப்பட்டியில செஞ்ச டீ காஃபி நம்மளுக்கு கிடைக்குது நல்லா டேஸ்டாகவும் இருக்கு நம்ம உடல் நலத்துக்கு நல்லாவும் இருக்கு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வந்து திரும்பி திரும்பி சாப்பிட்ணும் போல தான் தோணுது தவிர நம்மளுக்கு தகுட்டல நல்லா டேஸ்டாவும் இருக்கு எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க தேங்க்யூ என் பேர் தீனா வணக்கம் சென்னை அம்பத்தூர்ல ஆலடிப்பட்டியான் அறுபத்தி நாலாவது கிளை வந்து இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு சிறப்பு விழா நடந்திருக்குது அறுபத்தி நாலாவது கிளை திரு மாரி மாரி மாரிராஜன் அவர்களை இதை வந்து சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க சென்னை அம்பத்தூரில் அறுபத்தி நாலாவது கிளை இன்னைக்கு நல்லா சிறப்பாக இருக்குது பொதுமக்களுக்கு நல்லா ஏற்ற வகையில் இங்கே போக்குவரத்துக்கு இடம் இல்லாமல் நல்ல ஒரு இடம் இன்றைக்கி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க அதுக்கு நாங்கள் தேர்ச்சி முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மேற்குச் சென்னை மாவட்டம் சார்பாக உடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் பாரம்பரிய கண்டிப்பாக நம்ம இனிமேல் வந்து பாரம்பரிய உணவுக்கு தான் மாறி அவனையான மற்ற உணவுகள் இந்த பாஸ்பு அது இதுன்னு நிறைய மக்களுக்கு நிறைய பிரச்சனை சிறு வயதிலே குழந்தைகளுக்கு அந்த கொடுத்து நிறைய பிரச்சனை ஆகுது நம்ம இனிமே வந்து வரும் காலங்களில் பாரம்பரிய உணவுக்கு நம்ம மாறணும் அப்படி மாறும்போது நம்முடைய தலைமுறைகளான விவசாயிகளுக்கு அது இன்னும் நல்ல பலன் அளிக்கும் அதனால் இந்த இது ஃபுல்லாக பனைகளை தயாரிக்கிறதுனால பனை விவசாயிகளுக்கு இது மென்மேலும் நல்ல வரவேற்பு கொடுக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல பெருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதனால் நம்ம இந்த பாரம்பரிய உணவுக்கு கண்டிப்பாக மாறக்கூடிய சூழல் வந்துடுச்சு இனிமே அது மாறி தான் ஆகணும் அதனால இது வரவேற்கக்கூடியது தான் இன்னும் இது போல பல கிளைகள் இது திறக்கணும் இது மென்மேலும் வளரணும் இது பொதுமக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் என் பேர் பழனி எம்சி பழனி மாவட்ட செயலாளர் மேற்கு சென்னை தேமுதிகா